Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவுல நம்ம பார்க்க போறது யாரை பத்தி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பேச்சிலேயே வந்துட்டு தன்னுடைய ஆளுமையை நிரூபித்தவர் அப்படின்னு சொல்லலாம். அவர் பேச ஆரம்பிச்சாரு அப்படின்னா கூட்ட அரங்கமே அப்படியே அமைதியாயிடும். பல பேச்சாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னோடியாக திகழ்ந்தவர் திரு வைகோ அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். சும்மா மேடையில் ஏறி மைக்கு முன்னாடி நின்று அந்த போட்டிருக்கிற அந்த சால்வையை அப்படி தூக்கி போட்டு அவர் பேசுற பேச்சுக்கள் கேட்பதற்கு அப்படி இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அப்படி ஒரு பேச்சுக்களுக்கு சொந்தக்காரர் வந்து வைகோ அவர்கள். அவருடைய வரலாறு, அவர் கடந்து வந்த பாதையை பற்றி தான் வந்துட்டு இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வைகோ அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் கலிங்கப்பட்டி அப்படிங்கிற ஊர்ல வந்துட்டு பிறக்கிறாரு. ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவாளி அப்படின்னு சொல்லணும். எம்ஏ பிஎட் வரைக்கும் அவர் வந்து படிச்சிருக்கிறாரு. ராஜ்யசபா அண்ட் லோக்சபா ரெண்டுத்துலயுமே வந்துட்டு ஒரு எம்பியாக வந்துட்டு அவர் பதவி வகிச்சவர். திமுகவுல இணைஞ்சு மிகப்பெரிய ஒரு போராட்டங்களையும் போராட்ட களத்திலையும் இணைஞ்சு சிறைக்கெல்லாம் போயிருக்கிறாரு. கிட்டத்தட்ட இந்திரா காந்தி பீரியட்ல, மிசா பீரியட்ல பாத்தீங்க அப்படின்னா, இந்த மிசா தடைக்காலத்துல பாத்தீங்க அப்படின்னா ஜெயிலுக்கெல்லாம் போய் சிறைவாசத்தை அனுபவிச்சவர் வைகோ அப்படின்னு சொல்லலாம். திரு கலைஞர் அவர்களுடைய மிகப்பெரிய விசுவாசியாக இருந்தவர் வந்துட்டு வைகோ அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கலைஞருக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க அந்த கட்சியில அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் இருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்ல வரல, மறுக்கவும் இல்லை. ஆனாலும் வைகோவுக்கு அங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு இடம் இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா வைகோ முன்னெடுக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தமிழ் தேசியத்தை மையமாக கொண்டது. இங்க திமுகவுல திராவிட சித்தாந்தம், இவர் கையில் எடுத்தது தமிழ் தேசியம் அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட இன்றைக்கு இந்தியாவில் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்துக்கு வந்து அவர் ரொம்பவுமே ஆதரவாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். கள்ளத்தோணி பிடிச்சு அவரை போய் பார்த்ததாகட்டும், அதன் மூலமாக கட்சிக்குள் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு விரிசல்னாலதான் வந்துட்டு மதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியே வந்துட்டு உருவாகி இருக்கு. ஒரு கட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்துல இருக்கும்போது ஆஹ் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு வந்துட்டு ஒரு தலைமை செயலாளர் அவர்கிட்ட இருந்து ஒரு கடிதம் ஒண்ணு வந்து வருது. உங்களுடைய உயிருக்கு வந்துட்டு ஆபத்து இருக்கு, நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க, உங்களுக்கு பாதுகாப்பு வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு கடிதம் ஒண்ணு வருது. அந்த கடிதத்தை வந்துட்டு கருணாநிதி அவர்கள் பிரஸ் மீட் வச்சு பத்திரிகையாளர்கள் கிட்ட வந்துட்டு கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வைகோவால தான் நமக்கு பிரச்சனை, உயிருக்கு ஆபத்தாக வரக்கூடும், வைகோவினாலதான் வந்துட்டு நம்மளுடைய உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு வைகோ அவர்கள் மீது வந்து சந்தேகத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இந்த வைகோ அவர்கள் வந்துட்டு மிக கடுமையாகவே வந்துட்டு எதிர்க்கவும் ஆரம்பிக்கிறார். என் தலைவனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இது என்னால கண்டிப்பா இருக்கவே இருக்காது, நான் என் உயிரையாவது கொடுத்தாவது நான் கருணாநிதி அவர்களை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இந்த சமயத்துலதான் பாத்தீங்க அப்படின்னா உள்ளவே கட்சிக்குள்ளாரவே மிகப்பெரிய ஒரு பூசல்கள் வந்து ஏற்படுது. எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தானே, ஒருத்தரை பத்தி பழி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு கட்சியில ஒருத்தர் டெவலப் ஆயிட்டே வராரு அப்படின்னா கூட இருக்கிறவங்களால அதை பொறுத்துக்கவே முடியாது. ஸோ என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒழிச்ச கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்குள்ளாரவே நிறைய பேர் முடிவு பண்றாங்க. அதன் வாயிலாக பார்த்தீங்க அப்படின்னா திமுகவிலிருந்து ஒரு புதிய கட்சியை வந்து உதயமாகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு பாத்தீங்க அப்படின்னா திமுகவிலிருந்து வைகோ அவர்கள் வெளியேறி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு மதிமுக அப்படின்ற ஒரு கட்சியை வந்துட்டு அவர் உருவாக்குறாரு. அந்த ஒரு கட்சியானது பாத்தீங்க அப்படின்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்புனாங்க அந்த காலகட்டத்துல. இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா வைகோ அவர்களோட சேர்ந்து நிறைய மாவட்ட செயலாளர்களும் வந்துட்டு அன்றைய காலகட்டத்துல வெளியேறினாங்க. நிறைய இளைஞர்கள் வந்துட்டு அவர் பின்னாடி போக ஆரம்பிச்சாங்க. ஒரு எழுச்சி நாயகனாக வந்து அவரை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவர் பேசின தமிழ் தேசிய கருத்துக்கள், ஏன்னா அந்த காலகட்டத்துல தமிழ் தேசியமானது அவரை பற்றி பேசின அந்த பேச்சுக்களானது வந்துட்டு பாத்தீங்கன்னா இளைஞர்களை ரொம்பவுமே இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய ஒரு விதத்துலதான் இருந்தது. ஸோ அவரை நம்பி நிறைய பேர் போனாங்க. வைகோ அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா எளிதிலேயே வந்து உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நபர்னு தான் சொல்லணும். பேசிக்கிட்டே இருப்பாரு, திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு பயங்கரமா பேசுவாரு. கிட்டத்தட்ட நான் நான் பார்த்த தலைவர்கள்ல வைகோவினுடைய சாயல் கொண்ட ஒரு தலைவராக நான் seeman ஐ தான் வந்து பாக்குறேன். ஏன்னா என்னுடைய கண்களுக்கு அப்படி தெரியுது. ஏன்னா அவருடைய பேச்சுமே வந்துட்டு கிட்டத்தட்ட வைகோவை ஒத்து தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வை கோபால் சுவாமி என்கிற ஒரு நபர் தான் வந்து இன்னைக்கு வைகோவாக வந்து நம்ம முன்னாடி நிற்கிறார். இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இவருமே பாத்தீங்கன்னா வாரிசு அரசியலை வந்துட்டு கடுமையாக எதிர்த்தவர். கண்டிப்பாக என்னுடைய வாரிசை வந்து நான் அரசியலுக்கு கொண்டுட்டு வர மாட்டேன் அப்படின்னு வந்து ஒரு சூளுரைத்தவர். ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா durai vaiko அவர்களை வந்துட்டு தன்னுடைய கட்சியில கொண்டு வந்திருக்கார். சோ பார்த்த வரைக்குமே வாரிசு அரசியலை மிக கடுமையாக எதிர்த்தவர்கள் தான் தன்னுடைய வாரிசுகளை வந்துட்டு கட்சிக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து காலத்தினுடைய மாற்றம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சரி, வைகோ அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை, குறிப்பாக இலங்கை தமிழர்களுக்காக நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு முன்னெடுத்து பேசியிருக்கிறார். ஜெயலலிதா அவர்களையும் கருணாநிதி அவர்களையுமே பாத்தீங்க அப்படின்னா மிக கடுமையாக விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு நபராக தான் வந்துட்டு வைகோ அவர்கள் இருந்திருக்கிறாரு. ஆனா அவர்கள் கூடவே வந்துட்டு பின்னால வந்துட்டு கூட்டணி அமைச்சதெல்லாம் வந்து தனிக்கதை, அது எல்லாருக்குமே நம்ம எல்லாருமே ஊரறிஞ்ச ஒரு விஷயம். இதுல நடைப்பயணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வைகோவுக்கு நிகர் வைகோ மட்டும்தாங்க சொல்லணும். ஏன்னா சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரை அவர் மேற்கொண்ட அந்த நடைப்பயணங்கள் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிண்ண சாதனையாகத்தான் வந்து பார்க்கணும். உண்மையிலே நடந்தால் ஆட்சியை பிடிக்கலாம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக இவர் இந்தியாவுடைய பிரதமராக மாறியிருப்பார். ஏன்னா நடந்து நடந்து பேசி பேசியே தனக்கான ஒரு கூட்டத்தை கூட்டியவர் வைகோ அவர்கள். தமிழகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பல முக்கியமான போராட்டங்கள்ல முன்னெடுத்தவர்ல வைகோ ரொம்பவுமே குறிப்பிடப்படக்கூடிய ஒரு நபர். முல்லை பெரியாறு பிரச்சனை, இலங்கை தமிழர்களுக்காக ஏற்கப்பட்ட பிரச்சனை, ஸ்டெர்லைட் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இவர் நிறைய விஷயங்களுக்காக வந்துட்டு களத்துல நின்று போராடி இருக்கிறார். இவர் ஒரு மிகச்சிறந்த கள போராளி அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் வந்து வெறும் அரசியலுக்காக மட்டுமல்ல, இவர் சுற்றுச்சூழலையும் ரொம்பவுமே நேசிச்சவர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவர் வந்து சுற்றுச்சூழலுக்காக முன்னெடுத்த பல போராட்டங்கள் ரொம்பவுமே வியக்கத்தக்கது. கிட்டத்தட்ட முப்பது முறை அரெஸ்ட் ஆயிருக்கிறாரு. அஞ்சு வருஷம் ஜெயிலே வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையை வந்து கழிச்சிருக்கிறாரு. மேலும் நிறைய குக்கிராமங்களுக்கு, இன்றைய அரசியல் தலைவர்கள் போக முடியாத குக்கிராமங்களுக்கெல்லாமே கூட அன்றைய காலகட்டத்துல நடந்தே போய் அந்த மக்கள் எல்லாமே கூட பார்த்து சந்திச்சு தனக்கான ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்தியவர் வைகோ. மக்களோடு மக்களாக தோள் நின்றவர் வைகோ அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தன்னுடைய வாழ்நாள்ல பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இவர் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கும் அதிகமாக வந்து தன்னுடைய நடைப்பயணத்தை வந்து மேற்கொண்டிருப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு நடைப்பயணத்தை மேற்கொண்டவர் வைகோ அவர்கள். மது ஒழிப்புக்காகவும் இவர் நிறைய நடைப்பயணங்களையும் நிறைய பிரச்சாரங்களையுமே வந்துட்டு இவர் தலை முன்னெடுத்திருக்கிறார். தமிழகத்துல இன்னைக்கு அந்த சீமை கருவேலங்கள் மரங்கள் வந்துட்டு அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து ஆர்டர் போட்டிருக்கு. அதுக்கான முன்னெடுப்புகளை மேற்கொண்டவரே வந்துட்டு வைகோ அவர்கள் தான் அப்படின்னு சொல்லணும். இதற்காக நிறைய போராட்டங்களையும் சட்ட போராட்டங்களையும் எதிர்கொண்டு வழக்கு தொடுத்து இன்னைக்கு அந்த மரங்கள் வந்துட்டு ஓரளவு விவசாய நிலங்கள்ல அழிக்கப்பட்டுக்கிட்டு வருது, நீர்நிலைகள் பாதுகாக்கப்பட்டுக்கிட்டு வருது அப்படின்னா அதற்கு முக்கிய மூலாதாரமாக இருந்தவர் வந்துட்டு வைகோ அவர்கள் தான். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா காவிரி பிரச்சனைக்காக அவர் எவ்வளவு தூரம் மெனக்கிட்டு இருக்கிறார், எவ்வளவு தூரம் போராடி இருக்கிறார், எவ்வளவு சிறை சென்றிருக்கிறார் அப்படிங்கிறத கண்டிப்பா வரலாற்று ஆய்வாளர்கள் அவரை பற்றி நன்கு அறிந்தவர்களுக்கு வந்து தெரியும். இப்படி தமிழகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிறைய போராட்டங்களுக்கு அவர் அடுத்தடுத்து நிறைய பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு நிறைய போராட்டங்களை வந்து முன்னெடுத்துக்கிறார். வைகோ அப்படின்னு சொன்னாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் ஒரு பேச்சாளர் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம சமூக சிந்தனையுள்ளவர், சமூக சீர்திருத்தவாதி அப்படிங்கிற அடையாளத்துக்குள்ளுமே வந்து கொண்டு வந்திருக்கலாம். கண்டிப்பாக அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாற்று சக்தியாக உருவெடுத்து வளரக்கூடிய ஒரு நபரானது ஏதோ ஒரு காலத்தின் கட்டாயத்தினால, காலத்தின் ஒரு சூழ்நிலையால வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த கட்சி எங்க இருக்கு அப்படின்னே தெரியாத அளவுக்கு ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கூட்டணிக்காக ஒரு சீட் ரெண்டு சீட்டுக்காக இன்னைக்கு அந்த கட்சி வந்துட்டு போராடிக்கிட்டு இருக்கு. நாட்டு மக்களுக்காக போராடி கொண்டிருந்த ஒரு கட்சியானது இன்னைக்கு ஒரு சீட்டுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது மிகையல்ல. கண்டிப்பாக இது மாதிரி மக்களின் நம்பிக்கையை பெற்ற நிறைய கட்சிகள் வந்துட்டு இன்றைய அளவுல வந்துட்டு காணாம தான் போய்கிட்டு இருக்கு. நமக்கு தெரிஞ்ச கட்சிகளை பத்தி நம்ம பேசியிருக்கோம். அடுத்தடுத்து இந்த மாதிரி எந்தெந்த கட்சிகள் வந்துட்டு காணாம போயிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, அதை பத்தியும் பேசுவோம். இது போன்ற தகவல்களுக்கு இணைந்திருங்கள் ரிஃப்ளெக்டுடன். வணக்கம்.